இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்ட்ட தோட்டம் தான் இந்த பைத்தங்காய் தோட்டம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ இந்த பைத்தங்காய் வச்சு நீங்கள் எவ்வளோ காலம் இந்த பைத்தங்காய்?
இப்போ 1.5 மாதம்.
1.5 மாதமாக ஆகுது. இப்போ இதில் நீங்கள் பைத்தங்காய் வந்து ஆய வலிக்கிட்டீங்களோ?
ஓ ஓ
எத்தனாயிரம் இதில் கொஞ்சம் ஆஞ்சிருப்பீங்க?
இப்போ ஒரு 4 தரம் தான் ஆய தொடங்கினது. நீங்கள் எனக்கு தான் கூடுதலான வருமானம் வரும்.
வாங்க ஐயா சொல்கிறேன்.
கண்ணு இப்போ
அதே மாதிரி இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இதில் வந்து சின்ன ஒரு பைத்தங்காய் வந்து பிஞ்சல் வந்து பிடிச்சிருக்கு. இப்போ இந்த பைத்தங்காய் ஐயா, இந்த சைஸ் பைத்தங்காய் எத்தனை நாள் ஐயா இப்போ ஆயிரம்?
ஓ ஒரு தம்பி நாளைக்கு ஆயலாது, ஒரு நாளை திங்கக்கிழமை ஆயிடும்.
Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வரணி குடம்பி எல்லாம் நிற்கிறோம். என்னத்துக்காண்டின்னு சொன்னால் இங்கே வந்து ஏற்கனவே அவர்கிட்ட வீடியோ பார்த்துருப்பீங்களா, அவர்கிட்ட அதாவது வந்து அவர் வந்து பைத்தங்காய் தோட்டம் வந்து இப்போ புதுசாக வச்சிருக்கார். அதை விட அவர்கிட்ட காய்ச்சி கொண்டு இருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து காணொலிகள் போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்ட்ட தோட்டம் தான் இந்த பைத்தங்காய் தோட்டம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ இந்த பைத்தங்காய் வச்சு நீங்கள் எவ்வளோ காலம் இந்த பைத்தங்காய்?
இப்போ 1.5 மாதம்.
1.5 மாதமாக ஆகுது. இப்போ இதில் நீங்கள் பைத்தங்காய் வந்து ஆய வலிக்கிட்டீங்களோ?
ஓ ஓ
எத்தனாயிரம் இதில் கொஞ்சம் ஆஞ்சிருப்பீங்க?
இப்போ ஒரு 4 தரம் தான் ஆய தொடங்கினது. நீங்கள் எனக்கு தான் கூடுதலான வருமானம் வருது.
அதுதான் கூட. இப்போ சந்தையில் வந்து பைத்தங்காய் என்ன விலை கிடைக்கணும் உங்கள்கிட்ட கொள்முதல் செய்கிற விலை?
250 ரூபா.
250 ரூபா கொள்முதல் செய்ய என்ன விலைக்கு வந்து விற்கணும்?
ஓ அது 400 ரூபாய்க்கு விற்கணும்.
400 ரூபா விற்கணும்.
ஓ
அதால் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு லாபம் கொண்டு ஏற்படுது. அதை ஏன் நீங்கள் நேரடியாக கொண்டு விற்பனை செய்யலாம்?
அப்படி அங்கே அப்படி கொடியாந்தில் அப்படி செய்யக்கூடிய ஒரு இடம் அப்படி இல்லை.
இப்போ வேறு சந்தையில் கொண்டே கொடுக்கலாம் தானே.
ஒரே அந்திலும் அப்படித்தானே. இந்த இதுதான் 250 தான்.
250 தான் எல்லா சந்தையிலையும் போகும்.
ஒரு 10 கிலோ கண்டா 1 கிலோ கழிவு.
10 கிலோவுக்கு 1 கிலோ கழிவு.
கழிவு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 கிலோவுக்கு 1 கிலோ கழிவு. அதை விட 250 ரூபாய்க்கு வந்து ஐயாட்ட கொள்முதல் செய்து 400 ரூபாய்க்கு வந்து அதை விற்கணுமா.
ஓ
இப்போ இதெல்லாம் வந்து விவசாயிகளுக்கான ஒரு தாக்கம், பெரிய தாக்கம் உண்டு என்ன.
ஓ தாக்கம் தாக்கம் அது பெரும்.
இப்போ இந்தியா பக்கம் எல்லாருமே வந்து பைத்தாங்க வச்சிருக்கக்கூடிய தான் அந்த விலை குறைஞ்சது என்ன.
அப்படியா? ஓ விலை குறைஞ்சாண்டு இல்லை பாருங்க. இப்போ 250 நல்ல விலை தானே. ஆனால் ஓ எங்களுக்கு லாபம்.
பிரச்சனை இல்லை, உங்களுக்கு லாபம் தானோ. இதால்
ஆனால் அவ அங்கே நான் 150 ரூபாயில வச்சு விற்கிறேன்.
150 ரூபா வச்சு விற்கணும். இப்போ உங்கள்கிட்ட ஒரு 300 ரூபா எடுத்தாலும் பரவாயில்லை.
கால் கிலோ வந்து பரவாயில்லையோ.
இப்போ ஐயா சொல்கிறார், இப்போ வேட்ட ஒரு 300 ரூபாய்க்கு ஐயாட்ட கொள்முதல் செய்து அதை வந்து 400 ரூபா விற்றாலும் கூட ஐயாவுக்கு பரவாயில்லை. அதை வந்து 250 ரூபா கொள்முதல் செய்துறேன். இப்போ ஒரு பெரிய
400 ரூபா கால் கிலோ நீங்கள் போய் கேட்டால் 100 ரூபா.
கால் கிலோ 100 ரூபா.
100 ரூபா.
கால் கிலோ 100 ரூபா பாருங்க, கிலோ வந்து 400 ரூபா போகுதா. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஐயா, இந்த பைத்தேலுக்கு வந்து இப்போ எது விதமான நோய் ஏதாவது ஏற்பட்டிருக்கும் இந்த பைத்தேல்?
இப்போ தற்சமயம் ஒன்றும் இல்லை.
தற்சமயம் ஒன்றும் இல்லை.
ஓ
என்னென்ன நோய் இதுக்கு வந்து ஏற்படுற வளமையாக நீங்கள் பைத்தங்காய் செய்கிறீங்க
அந்த கீழே இருந்து அந்த எரிவு நோய் இருக்குல்ல.
இந்த இப்போ இதில் வருதோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓ அந்த எரிவு நோய் இருக்கு.
இங்கே பாருங்க, இதான் வந்து அந்த எரிவு நோய்
ஓ எரிவு நோய் இதுதான் அந்த இப்போ பைத்தங்கொடிக்கு தாக்கமான கருத்து.
ஆக தாக்கமாக இருக்கும்.
ஓ மற்றபடிக்கு இந்த
இந்த இலையை எரிஞ்செரிஞ்சு அடி மரம் கரை கொண்டு வந்துருமா இல்லை
அடிமரம் கறி பாருங்கோ, கொஞ்சம் நாள் அங்கே மேலே மேலே வந்துடும்.
மேலே மேலே வந்துடும்.
அதுக்கு ஒரு மருந்தும் இப்போ ஒரு
பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து இந்த எரிவு நோய் தானா இப்போ வந்து புதுசாக வந்து ஏற்பட்டிருக்கான். வேற என்ன இப்போ நீங்கள் வளமையாக செய்கிறத விட இப்போ வந்து புதுசு புதுசாக என்ன நோய் ஏற்பட்டிருக்கு?
வேறு எது நோய்களும் மட்டும் இல்லை.
வேற ஒரு நோயும் ஏற்படையில. இப்போ இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சால பாருங்க, இதெல்லாம் எப்படி பைத்தங்க எல்லாம் இப்போ அந்த பூ பூத்துருக்குன்னு சொல்லி. இப்போ ஒரு ஆச்சல்ல வந்து நீங்கள் இப்போ ஆரம்பத்தில் வந்து எத்தனை கிலோ வந்து இதுக்கா
இப்போ ஆரம்பத்தில் 4-5 கிலோ தான் பாருங்க. பிறகு வேறு இப்போ இன்னும் ஒன்றை ஒன்றை நாளைக்கு நாளைக்கு ஆய்வோம்.
எத்தனை நாளைக்கு இருக்கா நீங்கள் வந்து ஆவீங்க? ஒன்றரை நாளைக்கு ஆவீங்க. ஒன்றரை நாளைக்கு ஆவீங்க.
ஓ ஆய்வோம். ஆனால் இப்போ தற்சமயம் குறைவு தான். இனி கொஞ்ச நாள் போக கூடும் கூடும்.
கொஞ்சம் அப்போ கூடும். இப்போ தற்சமயம் வந்து ஆரம்ப கட்டம் குறைவாக இருக்குமா, பிறகு பிறகு வந்து கூடிக்கொண்டு போவோம்ன்ற மாதிரி ஐயா சொல்கிறார்.
ஓ
அதே சமயம் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால வந்து இப்போதான் வந்து வச்சிருக்கணும் பாருங்க. பைத்தங்காய் செடியை பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இப்போதான் வந்து இதுகள் வச்சுங்க. இது வச்சு எத்தனை நாள் ஐயா?
இது வச்சு இப்போ ஒரு மாதம். ஒரு மாதம்.
ஒரு மாதம்.
ஓ
இப்போ இதுகள் வச்சு ஒரு மாதம் தான் ஆகுதான். இப்போ இது வந்து என்ன எத்தனை நாளை காய்க்க வலிக்கிட்டு?
இன்னொரு 20 25 நாள் செல்லணும்.
20-25 நாள் செல்லும்.
செல்லுமோ 55 நாள்லாம் காய்க்கும் பாருங்க.
55 நாளில் தான் காய்க்கும், காய்க்க தொடங்கும்.
காய்க்க தொடங்கும்.
இப்போ இது வேலைக்கே வச்சுட்டீங்களோ?
ஓ இது முதல் வச்சாச்சு.
இது வேலைக்கு வச்சா இது இப்போ பிறகு பிந்தி தான்.
இது புறா வைக்கும் காய்ச்சி கொண்டிருக்கோம்.
இது கைவிட இது காய்ச்சி கொண்டு இருக்கும். பிறகு நீங்கள் அதுக்கு வச்சிருவீங்களே என்ன?
ஓ
அப்படி அதுக்காண்டி அந்த இதுக்காண்டி வச்சிருவீங்க. இப்போ நீங்கள் அந்த இடைவெளிக்கு ஒன்றும் வைக்கலையோ பழமை அதுக்கே சரி
அதே மாதிரி காப்பின்றது பாருங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் செய்யல இல்லை, மைண்ட் பண்ணல.
ஒரே நேரத்தில் மெயின் பண்ணல.
அப்போ எல்லாத்தையும் செய்து
இப்போ ஐயா சொல்கிற வந்து ஒரே நேரத்தில் வந்து எல்லாத்தையும் வந்து மெயின்டைன் பண்ணல அப்படியா இப்போ வந்து விட்டுருக்கிறாராம். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து பைத்தங்காட்டுக்கு உள்ளுக்க வந்துட்டேன் பாருங்க. இப்போ இதில் வந்து இதை வந்து அலம்பலன்னு சொல்கிறேன்.
அலம்பலாண்டு சொல்கிறோம்.
இப்போ இது வந்து அலம்பல், இந்த நாவல் தடியெல்லாம் வந்து அலம்பலன்னு சொல்கிறது. இந்த அலம்பலுக்கு இடையில நாங்கள் இப்போ வந்து போய் கொண்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைட் வழியை பாருங்க. அதில் வந்து பைத்தங்காயெல்லாம் காய்ச்சி கிடக்கு. சின்ன சின்ன பைத்தங்காய் இஞ்சாலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பிஞ்சுகள் நிறைய பிஞ்சுகள் வந்து பிடிச்சி கிடக்கு. இஞ்சாலெல்லாம் பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
தம்பி இடிக்குமா அலம்பல்
அலம்பல் அடிக்குமா தம்பி?
கவனம்.
அதில் அலம்பல் அடிக்குமா பார்த்து வாங்க ஐயா சொல்கிறேன்.
அலம்பல் கண்ணு கடிச்சு விட்டுடும்.
அதே மாதிரி இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இதில் வந்து சின்ன ஒரு பைத்தங்காய் வந்து பிஞ்சல் வந்து பிடிச்சிருக்கு. இப்போ இந்த பைத்தங்காய் ஐயா, இந்த சைஸ் பைத்தங்காய் எத்தனை நாள் ஐயா இப்போ ஆயிரம்?
ஓ ஒரு தம்பி நாளைக்கு ஆயலாது. இது நாளை திங்கக்கிழமை ஆயலாம்.
திங்கக்கிழமை ஆகலாம். இந்த சைஸ் பைத்தங்காய் வந்து திங்கக்கிழமை வந்து ஆகலாமா?
ஓ ஆயுங்க அஞ்சு சாப்பிடு சாப்பிடுங்க.
திங்கக்கிழமை ஆகலாமா? அதே மாதிரி இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாக வந்து எல்லாம் வந்து காய்க்கிற சைஸ். அது வந்து ஃபுல்லாக வந்து காய்க்கிற பைத்தங்காய் தான் ஃபுல்லாக கிடக்கு. ஆனால் காய்க்கிற ஆயக்கூடிய சைஸில் எல்லாம் வந்து நிறைய காய்க்க வலிக்கிட்டு அங்கால பார்த்தனாங்களா அது வந்து இப்போ தான் சின்ன இது வந்து எல்லாமே வந்து ஆயக்கூடிய சைஸில் வந்துடுது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்கவே ஒரு மிக வந்து அழகான ஒரு ரம்மியமான வடிவிலான் இருக்குன்னு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங். நீங்களும் வந்து இதை பார்க்க நீங்கள் வந்து தோட்டத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே வந்து ஒரு வித்தியாசமான ஃபீலாக இருக்கும். அது வந்து நீங்கள் வந்து இயற்கை ரசிக்கிற ஆளாக இருந்தால் இன்னும் வந்து ஒரு அழகான ஒரு ஃபீலாக இருக்கும். வாங்க தொடர்ந்து உள்ளே போய் பார்ப்போம்.
இப்போ வணக்கம் ஐயா. இப்போ இதில் வந்து நீங்கள் இப்போ தோட்டம் செய்றீங்க, உங்களுக்கு இதால் ஏற்படுற சிரமங்கள் என்னென்ன மாதிரி இருக்குது?
வணக்கம். ஓ, குரங்கு தான் சிரமம்.
குரங்கு தான் சிரமம்.
ஓ
இப்போ உங்களுக்கு இந்த தோட்டத்துக்கு ஏதாவது உபகரணங்கள் ஏதாவது பிரச்சனை இருக்கும்?
ஓ, வாகனங்கள்லாம் நான் பல முறை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒரு பெண் பைப் வண்டி இல்லை, தண்ணி அங்கே தூரத்தில் இருந்து இப்போ எடுக்கிறோம். இங்கே திரவு காணாது, காணாது.
துறவு காணாது, தூரத்துலேருந்து தண்ணி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த பைப்பு தேவை.
தண்ணி எடுக்கிறப்ப ஒரு டெலிவரி பைப்பு வேணும்.
இப்போ அது உங்களுக்கு அதுன்ற செலவு வந்து எவ்வளோ ஏற்படும்?
அதான்
அது செய்கிறேன்னு
அது ஒரு 25,000 ரூபாய்க்குள்ள.
25,000 ரூபாய்க்குள்ளே வரும் அந்த பெப்பு வேண்டுன்னு சொன்னால்.
ஓ ஓமா.
இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கொண்டு யாரா வந்து உங்களுக்கு வந்து இந்த ஐயாவுக்கு வந்து பெப்பு வேண்டி கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து இவருடைய நேரடியாக வந்து இவர்கிட்ட தொடர்பு வந்து ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஐயா டெலிஃபோன் நம்பரை சொல்லுங்க.
077 90 88 456.
077 90 88 456.
ஓ,
077 90 88 456.
56.
இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துனீங்கன்னு சொன்னால் ஐயா வந்து நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். இவற்றை தோட்டம் வந்து வரணி குடமியல்ல இருக்குது. இவரோட தோட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இப்படிப்பட்ட விவசாயி இப்போ வந்து இப்போ விவசாயி என்றாலே இப்போ வந்து மருவி கொண்டு வரி தானே.
மறிய கொண்டு வந்து தம்பி. இப்போ கேளுங்க, இந்த ஏரியாவில் கூட, இந்த ஏரியாவிலே ஒரு இடத்துல தோட்டம் இல்லை பார்த்தீங்களா? உடம்பு ஒரு இடத்துல எட்டுமே பைத்தங்குடியில். இப்போ பாருங்க, நான் காலமே 6 மணியில இருந்து இப்போ பின்னரும் 6 மணி மட்டும் இங்கே தொடர்ந்து நிற்க போனோம்.
ஓ, நிற்க வேணும்.
ஓ, இல்லைன்னா இப்போ அதில் தம்பி இப்போ இது எல்லாம் எடுபட்டு போவோம். இல்லை ஒரு அந்திரிட்டி கூட எங்களுக்கு ஒரு முக்கியமான அந்திரிட்டி, அது கூட நான் போயில்லை.
அந்த அதுக்கு தோட்டத்தில் காவல் இருக்கணும் குரங்கு.
காவல் போய் வர ஜோக்கா தான் இருக்கும். அதுக்காக நான் போயில்லை தம்பி. அப்படி இப்போ பார்க்கலையா இந்த ஏரியாவில் இப்படி ஒரு பயிர் நிற்குதோ பார்த்தீங்களா?
அது சரியோ.
அப்போ நான் அப்படி நின்று விடாமுயற்சியாக நின்றபடியே தான் இப்படி
இப்போத்த இளைஞ சமுதாயம் என்னத்துக்கான தோட்டத்தை விரும்புகிறேன்?
அவளுக்கு எனக்கு விலங்குகள் தம்பி ஒரு தரம் தோட்டத்தை செய்யணும். முதல் குரங்கு பிரச்சனை தான்.
குரங்கு பிரச்சனை மெயின் பிரச்சனை, குரங்கு பிரச்சனை
குரங்கு பிரச்சனை தான் அது. குரங்கு பிரச்சனை என்ன கேட்டால் ஒரு இடம் போயிடாது. ஒரு நல்லது கெட்டது கொண்டு நல்ல மாதிரி கொண்டுக்கும் போயிடாது, ஒன்றுக்கும் போயிடாது.
ஒன்றுக்கும் போயில. இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையின் மத்தியில தான், ஒரு பெரிய ஒரு பிரச்சனை மத்தியில தான் வந்து விவசாயிகள் வந்து மக்களாக எங்களுக்கு வந்து அவன் பயிர்களை வந்து சந்தைப்படுத்தினா இப்போ அந்த சந்தைப்படுத்துறதுல இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஐயா சொன்னதை வச்சு பார்க்க உங்களால் அதை கணிக்க முடியும். பாருங்க, இப்போ இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும் சின்ன சின்ன பைத்தங்கால் இருக்குது. இப்போ இது வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வந்து இந்த பைத்தங்கோட்டில் வந்து பைத்தங்காய் ஆய்விய?
ஒன்றை விட்டு நாளை தம்பி, நாளைக்கே ஆகும்.
நாளைக்கு ஆய்வு.
ஆகும், நாளைக்கே ஆகும்.
நேற்று ஆஞ்சீங்க, இன்றைக்கு ஆயில, நாளைக்கு நீ ஆய்வு. இப்போ மேக்சிமம் நாளையில் 5 கிலோ தான்.
5 கிலோ தான் புறா காய்க்கும் தம்பி. நல்லா இப்போ ஆரம்பம் இதான் காய்.
இப்போ நல்லா காய் கழிக்கிட்டா எத்தனை கிலோ வரைக்கும் ஆயிலா?
ஓ, நான் 40 50 கிலோ, 40 30 40 50 கிலோ காய்க்கும்.
40 கிலோ 50 கிலோவும் காய்க்கும்.
ஓ, 40 50 கிலோ காய்க்கும்.
இப்போ இல்லை ஒரு எத்தனை மாதம் போவ?
இவ்வளோ இவ்வளோ. ஓ, இல்லை இல்லை தம்பி, இப்போ பொறுக்க தொடங்கிடுது.
எத்தனை மாதம்?
இப்போ இதில் 300 ஓடி நிற்கிது.
ஓ,
வேண்டாலும் இதில் விட 40 45 50 கிலோவும் காய்க்கும்.
50 கிலோவும் காய்க்கும்.
காய்க்கும். கடைசி பிறகு குறையும் கூடும். பிறகு
அதெல்லாம் சொல்லல என்ன குரங்குகள் இல்லையான்னு சொன்னால் ஒழுங்காக ஆயலாம்.
அது இல்லை. அதான் பாருங்க, இப்போ உறவினட்டு இப்போ ஒரு அந்த ரெட்டி வரணும் ரெண்டு பூவே இல்லையேன்னு நான் தெரியும். தற்செயல் உரங்க வந்து நான் நாளைக்கு போய்த்தங்க இல்லை உண்டு.
எல்லாம் சரி என்ன எல்லாத்தையும் பழுதாக்கி விட்டுட்டு போடும் என்ன.
எல்லாம் சரி பழுதாக்கி விட்டு போடும்.
அப்படி ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது.
அப்போ அதுக்காகத்தான் நான் பூ இல்லையோடைய.
இது உங்களால் இது உங்கள்ட துறவு இதுல இருந்தா தண்ணி இறைக்கிறீங்க. துறவுல இருந்தா தண்ணி இறைக்கிறீங்க.
ஓ உத்தரவில். ஓ
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து ஐயான்ற துறவு. ஏற்கனவே வந்து காட்டியிருப்பேன். ஐயா வந்து கேட்ட பெப்பு வந்து இப்படி ஒரு பெப்பு தான் கேட்டவர்.
ஓ இதை விட தம்பி மற்றது என்ன மேலே அந்த சின்ன என்ன ஒரு அரை இஞ்சி குறைஞ்சது.
அரேஞ்சு குறைஞ்ச இதை விட மெல்லிசு.
ஓ ஓ ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி.
இப்போ இதை இது இது 1.5 இஞ்சி ஆகும். அது ஒரு இஞ்சியில் பெப்பு கேட்குறாரு ஐயா வந்து.
ஓ
இப்போ இப்படி பெப்பு தான் இந்த துறவுல இருந்தால் தண்ணி இழுக்கிறதுக்கு வந்து பெப்பு கேட்குறாரு. இங்கே பாருங்க, பனையோட பட்டை இருக்குது. ஐயா வந்து காட்டி தொங்க விட்டுருக்காரு. இப்படி பட்டையில வந்து இப்போ பார்க்குற வந்து சரியான ஒரு அரிது.
பைத்தங்குடி நான் முதல்ல ஒன்றுமே முதல் காப்பி வச்சு நான் அவட முதல்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து ஐயா முதல் வந்து தோட்டம் செய்தாலும் இதுலேயும் வந்து பைத்தை வச்சிருந்தார். இப்போ இதெல்லாம் பைத்தை பிடுங்கியாச்சு. அதே சமயம் அங்கால வந்து உளுந்து வச்சா கவுப்பி வச்சிங்கன்னா கவுப்பி வச்சார்.
ஓ
இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இது வந்து இவர் தான் பைத்தங்காய் தோட்டம். இஞ்சால பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ நீங்கள் வந்து இப்போ இதுக்கு அடுத்ததான் என்ன பயிர் வந்து நீங்கள் செய்ய போறீங்க?
இப்போ திரும்பவும் பைத்தங்குடி தான் தம்பி.
ஏன் என்னத்துக்காண்டி வேற பயிர் வைக்காம பைத்தியம் மட்டும் நீங்கள் நாடிக்கொண்டிருக்கீங்க?
இல்லை இல்லை, இந்த போகங்களுக்கு வேறு பயிர் வைக்கிறார்.
வேற பயிர் வைக்கல,
இந்த எங்கட நிலத்தில் வேறு பயிர்கள் வைக்கிறார்.
வேற பயிர் வச்சு வராத கத்தரி வண்டி
வேற இல்லை இல்லை, அதுகள் வச்சு அது அப்படின்னா அப்புறம் ஆவணி புரட்டாதி தான் அதுகள் வைக்கிறார்.
அது வைக்கிற நீங்களோ? நீங்கள்
ஓமாம், வண்டி வைக்கிறேன் நான்.
வண்டி வைக்கிற நீங்கள்
ஓ
வண்டி வந்து இப்போ வைக்க வேற என்ன பயிர் வைக்கிற நீங்கள்?
இது மிளகா கண்டு வைக்கிறது இந்த முறை வைக்கல.
இன்ன வரை வைக்கல. மிளகாக்கண்டு வைக்கிறீங்க, இன்ன வரை வைக்கல.
வைக்கலையோ.
இப்போ ஆவணி புரட்டாதியில் வண்டி வைப்பியல்.
வண்டி வைக்கணும்.
வண்டி என்ன இது மாதிரி லாபம் இருக்குதோ இல்லை நட்டம் தானோ?
வண்டி சரியா நட்டம் பாருங்க, நட்டம் தான் பாருங்க.
நட்டம் தான் பாருது. மாறிக்கு அழி அழி வருவேன்
அழிவை விட எந்த அளவு தான் பிஞ்சா கொண்டு வந்தாலும் அங்கே முத்தலன்ற வண்டி.
முத்தலன்னு சொல்லுவாங்க,
பைத்தங்காய் வந்து 3 நாளைக்கு வச்சு விற்கலாம். வண்டிக்காய் ஒரு நாளுக்கு மிஞ்சி வச்சு விற்கலாம்.
தூக்கி எறிய வேண்டிய அம்புற.
தூக்கி எறிக்க வேண்டியது.
இப்போ அதால தான் அப்படி சொல்லி சொல்லி விலை குறைச்சி குறைச்சி எடுப்பாங்க.
அது மற்றது பாருங்க, வண்டிக்காய் ஒவ்வொரு தரம் நீங்கள் கூட போனால் கூட முறிச்சு பார்த்து தான் எடுக்கணும்.
ஓ
இது பைத்தங்காண்டா உடனே தூக்கி நறுக்க வேண்டிய
நறுக்க வேண்டியா. இப்போ இந்த இதில் நிற்கிற முருங்கை வந்து காய்க்காதோ இல்லை சீசன் முடிஞ்சுதோ?
சீசன் முடிஞ்சது தானே.
சீசன் முடிஞ்சு. இது என்ன மாதிரி காய்ச்சி உங்களுக்கு பலன் தாரதோ?
ஓ கொஞ்சம் இல்லை இல்லை, இதில் பெரியா பலன் வேறு. இது எங்கட ஊர் மிருங்க பெரியா பலன் தானே பலன் இல்லை.
ஒரு முருங்கை பெருசாக பலன் இல்லை. இந்தியன் முருங்கை வண்டி வச்சா நல்லா காய்க்கும்.
இதுங்க இந்தியன் மிருங்கான்னு பாருங்க, இந்த முறை வைக்கிறான்னு இது இருக்கு
நீங்கள் இப்போ இடக்கூட ஊடு பயிர் மாதிரி முருங்கையை வச்சு விட்டா நல்ல வருமானம் இருக்கு.
வருமானம் வருமா?
வாங்க தொடர்ந்து இப்போ அங்கால போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.